Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான வெஜ் குருமா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ குருமாவுக்கு தேவையான மசாலா வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவு வரைக்கும் நம்ம கசகசா சேர்த்துக்கலாம். நீங்கள் ஊற வச்சு சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியே கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன பட்டை, இந்த அளவுக்கு கல்பாசி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அடுத்ததாக இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 3 துண்டு இஞ்சி, ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 4 சின்ன வெங்காயம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல். அடுத்ததாக ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதில் நீங்கள் பொட்டுக்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு அரை கைப்பிடி அளவு மல்லி இலை. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். ஒரே ஒரு பட்டை சேர்த்துடலாம். ஒரு பிரியாணி இலை. இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது பொரிஞ்சிட்டு இருக்கும்போதே பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காக. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டால் போதும். அடுத்ததாக பொடியாக நறுக்கின தக்காளி, 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ நம்ம காயெல்லாம் சேர்த்துடலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போதே நான் வந்து கேரட், அடுத்ததாக பீன்ஸ், பட்டாணி, உருளைக்கிழங்கு இது எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம்.
இப்போ காயெல்லாம் வந்து பாருங்கள் நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் மல்லிப்பொடி சேர்த்துடலாம். அதிகமாக சேர்க்க வேணாம், ஒரு டீஸ்பூன் போதும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் காரம் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா இதோட பச்சை வாசனை போகணும், அந்தளவுக்கு நல்லா அந்த காயோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அந்த ஜார்லேயே தண்ணி சேர்த்து கலந்து சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா மூடிடலாம். விசில் வச்சுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சுன்னு. இது வந்து நீங்கள் பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதத்து கூடவும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா கம கமன்னு வாசனையோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.